Welcome to GEM T N P S C. இன்றைக்கி என்ன என்ன பார்ப்போம்னா, போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவது எப்படி, ரொம்ப எளிமையாக வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னா, ஏன்னா லட்சக்கணக்கான பேர் பங்கேற்கும் இந்த போட்டித் தேர்வில் நம்ம எப்படி இந்த தேர்வை அணுகுவது? நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். என்னால் எப்படி வெற்றி பெற முடியும், லட்சக்கணக்கான பேர் பங்கேற்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையாக பா பாஸ் பண்ண முடியுமா, இல்லைனா வந்து காசு கொடுத்து தான் பாஸ் பண்ண வைக்க முடியுமா அப்படின்ட்டு நிறைய சந்தேகங்கள். இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இடம் தராது இந்த ஒரு வீடியோவை கண்டினியூஸாக லாஸ்ட் வரையும் பாருங்கள். ஏன்னா இந்த படிக்கிற விதத்தை நம்ம மாற்றணும். எல்லாரும் படிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு சிலரால் மட்டும்தான் நல்ல போஸ்ட் எடுத்து நல்ல ரேங்க் எடுத்து டாப் போஸ்ட் வாங்குறாங்க. எல்லாராலையும் இதை வந்து போட்டித் தேர்வில் வெற்றி பெற முடியல. ஸோ நம்மளும் ஒரு சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நிச்சயமாக இந்த தேர்வை ஒரு பயம் இல்லாமல் தெளி தெளிவாக எளிமையாக ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். சரி, அதுக்கான வழிமுறை தான் என்னென்னா, உங்களுக்கு நிச்சயமாக நான்கு விஷயங்கள் இது வந்து பர்மனெண்டலாக இருக்கணும், உங்கள் நிரந்தரமாக இருக்கணும். இது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஃபஸ்ட்டு என்னன்னா, உங்ககிட்ட வந்து சமச்சீர் பாட புத்தகம் இருக்கணும். எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும், டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற போட்டித் தேர்வாக இருந்தால் சமச்சீர் பாட புத்தகம், யூபிஎஸ்சி நடத்துகிற ப தேர்வுகளாக இருந்தால் என்சிஆர்டி புத்தகம். ஸோ இந்த புத்தகம் தான் நமக்கு பேஸே. அங்கேருந்து தான் கேள்விகள் கேட்கப்படுதுன்னா ஸோ அந்த புத்தகம் உங்கள் கையில் இருக்கணும். செகண்ட் ஒன் வந்து பாடத்திட்டம், சிலபஸ். அது வந்து என்ன குரூப் ஃபோரா, குரூப் டூவா, குரூப் ஒன்னா அப்படின்னு எந்த எக்ஸாம் நடத்துகிறாங்களோ அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் உங்ககிட்ட இருக்கணும். அந்த சிலபஸ்ல இருந்து தான் அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லும்போது அது இல்லாமல் நிச்சயமாக நீங்கள் படிக்கவே கூடாது. தேர்ட் ஒன், முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள். So previous year question paper ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா கேள்விகள் எங்கிருந்து கேட்குறாங்க, எப்படி கேட்குறாங்க, கேட்கும் விதம் எப்படி, கரண்ட் இயரில் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படுகிறது. ஸோ அந்த விதத்தை நீங்கள் படித்து படித்து பார்க்கும்போது, அனலைஸ் பண்ணும்போது தான் நீங்கள் தயாராகிற உங்கள் தேர்வுக்கு தயாராகிற விஷயம் விஷயங்கள் வந்து உங்ககிட்ட இருந்து மாற்றம் ஏற்படும். நீங்கள் பாட்டு புத்தகம் இருக்குது, சிலபஸ் இருக்குன்னு படிச்சுட்டு போனீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எப்படி கேட்குறான், யூபிஎஸ்சி எந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்படுது, நம்ம எப்படி தயார்படுத்தணும், ஸோ அந்த விஷயங்கள் நமக்கு தெரியாமையே போயிடும். தேர்ட் ஒன் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஃபோர்த் ஒன் வந்து நோட்ஸ் எடுத்து படிக்கணும். புத்தகத்தில் அப்படியே படிக்கிறதுக்கும் உங்கள் கைப்பட நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ ஓனாக நீங்கள் கிரியேட் பண்ணி நோட்ஸ் எடுத்து படிக்கும்போது அது ரொம்ப எளிமையாக உங்கள் மைண்டில் போய் அட்ராக்ட் ஆகிடும். உங்கள் கையெழுத்துன்ற போது இன்னும் அதிகமாக சீக்கிரமாக போயிட்டு மெமரியில் உட்காரும். அதனால் வந்து நோட்ஸ் எடுத்து படிக்க படுங்க. அந்த நோட்ஸை ரிவிஷன் பண்ணுங்கள், நிறைய வாட்டி ரிவிஷன் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப ரீகால் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளிஃபை ஆக்கிடலாம். ஒரு பெரிய புத்தகத்தில் ஒரு பாடம் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு பேஜில் ஒரு பாடம் இருக்குன்னா அதை ஜஸ்ட் ஒரு ஹாஃப் பேஜில் கொண்டு வர வைக்கணும். அதுதான் வந்து சிம்பிளிஃபையான நோட்ஸு. ஸோ நோட்ஸ் எடுத்ததையுமே சிம்பிளிஃபை பண்ணலாம். ஸோ இந்த நாலு மெத்தடு ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ படிக்கிற வழிமுறைகளை ரொம்ப எளிமையாக எப்படி சார் படிக்கிறது, ரொம்ப கஷ்டமாக இல்லாமல் போர் அடிக்காமல் ஈஸியாக படிக்கிறதுனா ஃபஸ்ட்டு ஒன்று வந்து படிக்கும் முறை.
உங்கள் மனசை ரொம்ப ஹாப்பியாக வச்சு படிக்கணும். உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணி படிக்கணும். எப்படி சார் இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டித் தேர்வை படிக்கும்போது வந்து இந்த போட்டித் தேர்வை படித்தா என் ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, நான் என்னை மட்டும் உயர்த்துவதும் இல்லாமல் என்னை சார்ந்தவர்களையும் உயர்த்த போகிறேன். உங்களுடைய ஃப்யூச்சரை குறித்து திங்க் பண்ணி படிச்சிங்கன்னா ஹாப்பினஸ் கிரியேட் ஆகிடும். நீங்கள் இன்னைக்கு படிக்கிற படிப்பு இன்னைக்கானது மட்டும் இல்லை, அடுத்த முப்பது நாற்பது வருட வாழ்க்கைக்கான மாற்றத்தை இப்போ தான் கஷ்டப்பட போகிறீங்க. இந்த ஒரு வருட ஹார்ட் ஒர்க் என்பது அடுத்த முப்பது வருட வாழ்க்கைக்கானது. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக படிக்கணும். உங்களுடைய தாய்மொழியில் படித்தா இன்னும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு புரிதலோடு படிப்பீங்க. அந்த புரிதல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கவனம் சிதறாமல் படிக்கிறது எப்படி? நிச்சயமாக யாராக இருந்தாலுமே கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும். ஒரு ஒன் ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் தான் ஒரு வாரம் தொடர்ச்சியாக படிக்க முடியும். அந்த தொடர்ச்சியாக படிச்சுட்டு அதுக்கு இடையில ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ இடைவெளி விட்டுட்டு அடுத்தது படிக்க ஆரம்பிங்க. தொடர்ச்சியாக யாராலுமே இங்கே படிக்கவே முடியாது. அதனால் ரெஸ்ட் இருக்கணும். அந்த ரெஸ்ட் டைம்லையுமே அதை எப்படி யூஸ் பண்ணுறது, ஒரு மெடிடேஷன் பண்ணுறதோ இல்லைனா பாட்டு கேட்குறதோ இல்லை தண்ணி குடிக்கிறதோ ஒரு நடந்து வாக் போகிறதோ, அந்த மாதிரி அந்த பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த ரெஸ்ட் டைமை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வேல்யூபிளாக மாற்றிப்பீங்க. அடுத்து ஓகே அடுத்ததாக நிதானமாக படிங்க, பொறுமையாக, ரொம்ப பொறுமையாக படிங்க. ரொம்ப அவசரமாக வேகமாகலாம் படிக்கவே கூடாது. ரொம்ப கொஞ்சம் சுயநலமாக படிங்க. ஏன்னா நான் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது, நான் படிக்கிறேன் போகிறேன் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் செல்ஃபிஷாக உங்களுக்காகவே படிக்கிறேன். ஏன்னா படிப்புன்றது உங்களுடைய வாழ்க்கைக்கானது, மாற்றத்திற்கானது. அடுத்ததாக எப்படின்னா ஞாபக சக்தி. படிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை எப்படி ஞாபகம் வச்சிருக்கிறது, படித்த விஷயங்களை மறக்கக்கூடாதுன்னா மறக்கிறதுக்கு முன்னாடி திரும்ப அதை படிக்கணும், ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரிவிஷன் பண்ணிக்கிட்டே தொடர்ந்து நேற்று படித்ததை இன்னைக்கு படிச்சுட்டு அடுத்த டாபிக் போகணும். இல்லை தொட வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக ரிவிஷன் இருக்கணும். இந்த ரிவிஷன் செய்யாமல் படிச்சிங்கன்னா படித்ததுக்கான பலனே இருக்காது. நம்ம பாட்டு படிச்சுட்டே இருப்போம், ஆனால் என்ன படித்தோம் ஏது படித்தோம்னு கேட்டால் தெரியாது. அடுத்ததாக வந்து ஸ்டடி பார்ட்னர். உங்களுக்குன்னு தனி ஒருத்தர் ஸ்டடி பார்ட்னர். நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா ஒருத்தர் உங்கள் மனநிலை நீங்கள் எப்படி திங்க் பண்ணுறீங்களோ, நீங்கள் எப்படி படிச்சுட்டு படிக்கணும், அடுத்தது சக்ஸஸ் பண்ணணும், சாதிக்கணும் அப்படின்னா அதே மனநிலையில ஒரு ஸ்டடி பார்ட்னரை சூஸ் பண்ணி அவங்க கூட சேர்ந்து கம்பைன் பண்ணி படிங்க. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் ஈஸியாக மிஸ் ஆகாது, தெளிவாக படிக்கலாம், சீக்கிரமாக ரிவிஷன் பண்ணிடலாம். ஒரு ஸ்டடி பார்ட்னர் படிக்கும்போது நீங்கள் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு கொஸ்டின் எடுத்திருப்பீங்க, அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஸ்டின் எடுத்திருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து எந்த இடத்துலையும் மிஸ் ஆகாது. நீங்கள் எதனா ஒரு விஷயம் தவறுதலாக விட்டுருக்கலாம், அது அவங்க விஷயம் அவங்க கண்ணுக்கு அது பட்டிருக்கலாம். ஸோ ஷேர் பண்ணி படித்தா கவன சிதறல் ஏற்படாமல் சீக்கிரமாக முடிச்சிடலாம், படித்து முடிச்சிடலாம். அதே மாதிரி படிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. Teach to others. அடுத்ததான் டீச் டு அதர்ஸ்னா, ஏன்னா ஒரு விஷயங்கள் நீ படிக்கிறத விட சொல்லி கொடுக்கும்போது தான் நீ நிறைய விஷயம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் ஏற்படும். நீ சீக்கிரமாக உங்களுக்கு அது ஞாபகத்தை ஏற்படுத்தும். படிக்கிறத விட மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தா நமக்கு நன்றாகவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது கடைசியாக வந்து யூஸ் ஷார்ட்கட்ஸ். ஷார்ட்கட்ஸு நிமோனிக்ஸை ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஆண்டுகள், நிறைய வருடங்கள், நிறைய டேட்டாவை நம்ம படிக்க போகிறோம். புரிதலோடு படிப்போம் ஒரு சில டாபிக். அது தாண்டி நிறைய மேக்ஸை பார்த்தோன்னா ஃபார்முலாஸ் இருக்கும், ஹிஸ்ட்ரியில் நிறைய ஆண்டுகள் இருக்கும், அரசியலமைப்பில் நிறைய விதிகள், ஆர்டிகள்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையும் தகவல் ஞாபகம் வச்சுக்கினா ஷார்ட்கட்ஸ் பிரத்யேகமாக உங்களுக்குன்ட்டு ஓனாக கிரியேட் பண்ணி ஷார்ட்கட் போட்டிங்கன்னா அது லைஃப் லாங் வரையும் மறக்காது. ஷார்ட்கட் போட்டு படித்தா குழப்பம் இல்லாமல் தெளிவாக ஆன்சர் பண்ணலாம். கதை வடிவாக படிக்கலாம், இல்லை கற்பனை செய்து இமேஜின் பண்ணி படிச்சிங்கன்னா அது இன்னும் இன்னும் விட பெட்டர். ஸோ வந்து இதுதான் படிக்கிறதுக்கான ஒரு சில வழிமுறைகள். இதை ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நம்ம வந்து இந்த போட்டித் தேர்வை நம்ம பயம் இல்லாமல் ரொம்ப எளிமையாக கடந்து விடலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள்
நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ மற்றவருடைய அனுபவங்களிலிருந்து நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஸோ நம்ம சீக்கிரமாக சக்ஸஸ் பண்ணோம்னா அதை சீக்கிரமாக கற்றுக்கிட்டு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நம்ம சக்ஸஸ் ஆகலாம். அதிகாலை பயிற்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.